ஈரோடு இரட்டை கொலை வழக்கை விசாரிக்கும் தனிப்படைகளின் எண்ணிக்கை பன்னிரண்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ஈரோடு முதிய தம்பதியினர் படுகொலை வழக்கில் குற்றவாளிகளை பிடிக்க கூடுதலாக இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கோவை சரக டிஐஜி சசிமோகன் தெரிவித்துள்ளார். வெளி மாவட்டங்கள் மற்றும் மேற்கு சரகங்களில் இருந்தும் முன்னூறு போலீசார் வரவழைக்கப்பட்டு அனைத்து வீடுகளிலும் தனியாக இருக்கக்கூடிய நபர்கள் குறித்தும் கணக்கெடுப்பு செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
சிசிடிவி ஃபுட்டேஜை கலெக்ட் பண்ணி எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்காங்க. சிடிஆர் அனாலிசிஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த எம்ஓ செக், இந்த பழைய குற்றவாளிகள் செக் பண்ணுற டீமும் சைமல்டேனியஸாக நடந்துட்டு இருக்கு. அது போக இப்போ இந்த மாதிரி ஏரியாக்களில் காங்கேயம், பல்லடம், பெருந்துறை, சென்னிமலை இந்த எல்லா இடத்துக்கும் சேர்த்து டூ வீலர் பேட்ரோல்ஸ் ஏற்கனவே இருந்ததை இப்போ அதிகப்படுத்தியிருக்கோம்.
இதனிடையே பொள்ளாச்சியில் பண்ணை வீடுகளில் தனியாக வசிப்போர் பாதுகாப்புடன் இருக்க போலீசார் தரப்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தனியாக வசிப்போர் அக்கம் பக்கம் உள்ளவர்களிடம் கைபேசி எண்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் போலீசார் அறிவுரை வழங்கினர்.
பண்ணை வீடுகளில் தங்கியிருக்கவங்க, குறிப்பாக முதியவர்கள் வந்து உங்கள் வீட்டில் கேமரா போடணும், லைட்டு சஃபிஷியன்ட் லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட் செய்யணும், பர்க்லரி அலாரம் அதை ஃபிட் பண்ணலாம். அப்புறம் காவல் உதவி அப்ளிகேஷன்ஸ் அதை வந்து அவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலான்றது, ஃபென்சிங் போடுறது, இந்த மாதிரி முக்கியமான குற்றங்களை தடுக்கிறதுக்கு அவங்க சைட்லேருந்து என்னென்னலாம் பண்ணலான்ற விஷயங்களை அவங்களுக்கு அறிவுறுத்திருக்கோம்.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தனியாக தோட்டத்தில் வசித்து வந்த ராமசாமி மற்றும் அவரது மனைவி பாக்யம்மாளை மர்ம கும்பல் படுகொலை செய்து பத்து சவரன் நகைகளை கொள்ளையடித்துச் சென்றது. இதேபோல கடந்த ஜனவரியில் பல்லடத்தில் தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த பெற்றோர் மகன் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.